கைகள் இல்லாத மாற்றுத்திறனாளிகள் கால்களால் ஓவியம் தீட்டுவதை கேள்விப்பட்டிருப்போம். கார் ஓட்டி சாதனை புரிந்தவர்களை நாம் அறிவோம். ஆனால் இங்கு ஒரு பெண் கைகள் இல்லாமல் கால்களால் விமானம் ஓட்டுகின்றார். ஆம், அமெரிக்காவின் அரிசோனாவைச் சேர்ந்தவர் ஜெசிகா காக்ஸ். இவருக்கு வயது 30. இவர் ஒரு பெண் விமானி. ஜெசிகா பிறக்கும் போதே கைகள் இல்லாமல் பிறந்தவர். இதனால் பெற்றோர் கடும் வேதனைக்கு உள்ளாகினர். ஆனால் ஜெசிகா வளர வளர அவரது அறிவும் ஆறுதலான பேச்சும் அவர்களை சந்தோஷப்படுத்தியது. ஜெசிகாவின் சிறு வயதில் உறவினர் ஒருவருடன் விமானத்தில் விமானிக்கு அருகே அமரும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அன்று முதல் விமானத்தின் மீது விமானியின் பணி மீதும் தீராத ஈர்ப்பு கொண்டுள்ளார் ஜெசிகா. ஜெசிகா பட்டப்படிப்பை முடித்த பின்னர் இதற்கான பயிற்சி பெற விரும்பினார். சரியான பயிற்சியாளர், முறையான வழிமுறைகள் ஆகியவை கிடைக்கவே வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொண்டார் ஜெசிகா. பின்னர் கடும் பயிற்சி மேற்கொண்டு கடந்த 2008ஆம் ஆண்டு லைட் ஸ்போர்ட்ஸ் விமானத்தை இயக்கும் சான்றிதழ் பெற்றார். இதனால் கைகளின்றி விமானம் ஓட்டும் முதல் பெண் விமானி என்று சாதனை புரிந்திருக்காங்க. ஜெசிகா விமானம் ஓட்டுவது மட்டுமில்லாமல் கராத்தே, கார் ஓட்டுதல், சமையல் என்று அனைத்து துறைகளும் வித்தைகளை கற்றுக்கொண்டு ஆல்ரவுண்டராக இருக்காங்க. மேலும் இவர் டோடெக்ஸ் எனும் யூடியூப் பக்கத்தின் மூலம் கைகள் இல்லாத மாற்றுத்திறனாளிகளின் அன்றாட வேலைகளில் இருக்கும் பளுவை குறைத்து எளிதாக செய்ய பயிற்சி அளித்தும் அவர்களுக்கு தன்னம்பிக்கை அளித்தும் வருகின்றார். இதனால் தன்னம்பிக்கையின் மறு உருவமாக மாறியிருக்காங்க ஜெசிகா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Chennai Tamil News Subscribe பண்ணுங்க.